பிரபல மலையாள நடிகை திலீப்பும் மஞ்சு வாரியரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிக்கு 16 வயதில் ஒரு மகளும் இருக்கிறாள். இந்த நிலையில் திலீப் மஞ்சு வாரியர் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிவு ஏற்பட்டு பிறகு அவர்கள் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து விவாகரத்தை பெற்றுக்கொண்டனர். அதற்கு பிறகு திலீப் பராமரிப்பில் அவரது மகள் வளர்ந்து வருகிறாள். மேலும் நடிகை காவ்யா மாதவனை திலீப் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். மஞ்சு வாரியருடன் குடும்பம் நடத்தி வந்தபோது திலீப்புக்கு காவ்யா மாதவனுடன் தொடர்பு ஏற்பட்டது. இதை பற்றி அப்போது திரையுலகில் kisukisu நிலவிய போதும் அவர்கள் இருவரும் இதனை மறுத்தனர். மஞ்சு வாரியரை விவாகரத்து செய்த பிறகு காவ்யா மாதவனை திருமணம் செய்ய போவது பற்றியும் பரபரப்பு கிளம்பியது. அதையும் அவர்கள் மறுத்தனர். ஆனால் திடீரென்று திலீப்பும் காவ்யா மாதவனும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் நடிகர் திலீப் தனது இரண்டாவது திருமணம் தொடர்பாக மனம் திறந்து பேட்டியளித்தார். அவர் கூறியதாவது: நான் மஞ்சு வாரியரை விவாகரத்து செய்துவிட்டு காவ்யா மாதவனை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதற்கு என் மீது எனது ரசிகர்கள் அதிருப்தி ஏற்பட்டதை நான் அறிந்தேன். பலரும் இது தொடர்பாக எங்களை பற்றி தவறாக பேசினார்கள். நான் கோர்ட்டு மூலம் முறைப்படி விவாகரத்து பெற்றுதான் காவ்யா மாதவனை திருமணம் செய்து கொண்டேன். அந்த 16 வயது பெண்ணின் மனநிலை என்ன என்பது எனக்கு தெரியும். எனவே எனது மகளின் சம்மதம் பெற்றுதான் இந்த திருமணத்தை நான் செய்தேன். முதலில் இந்த திருமணத்திற்கு காவ்யா மாதவனின் தாயாருக்கு விருப்பமில்லை. என்னிடமே காவ்யா மாதவனுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்க்கும்படி சொன்னார்கள். ஆனால் எங்களை இணைத்து பேசப்பட்ட அவதூறுகளை மாற்றவே நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாக அவர் கூறினார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.